Spiritual ஜோதிட டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2024 நமது 12 ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024 எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கும்போது இந்த வருடமாச்சும் நமக்கு நல்லா இருந்துருமா, இந்த வருடம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி தாங்க இந்த 1/1/2024 நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2024 உள்ள கிரக நிலையை வைத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலவிதமான விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ முழுவதுமே பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு இந்த 2024 என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த 2024 கிரக நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த வருடம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிக்குங்க. சிம்ம ராசினாலே எப்பவுமே வந்து தைரியமும் தன்னம்பிக்கை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்குது. அதே போல் கரெக்டாக 12 மணி ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்ம ஆங்கில புத்தாண்டாக எப்பொழுதுமே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி 12 மணி கணக்கிட்டு பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னியா லக்னம் வருது. கன்னியா லக்னத்தில் கேது பகவானுடைய அமைப்பில் வந்து இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறார். மேச ராசியில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும், அதே போல் விருச்சக ராசியில் புதனும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் காலபுருஷன் ராசியான தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இந்த இணைவு மட்டும் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியல. இந்த இணைவில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக, மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும் என்பதை இதை வைத்தே நாம் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 2024 கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக நிலையோட அமைப்பு. ஸோ இந்த கிரக நிலையினால நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும் சாமி, இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடம் பார்ப்போம். இந்த டோட்டலாகவே நம்ம உலக ரீதியாக இந்த கிரகங்களின் மாற்றங்களால் என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பொருளாதார நிலை பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலபுருஷன் ராசியில் குரு பகவான் முதல் ராசி மேச ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா, அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்வார். இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு ரிஷப ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பணப்புழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். பணம் இல்லை, என்னோட சூழ்நிலையில் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் இதை ஃபேஸ் பண்ணணும்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் மிக சிறப்பான ஒரு பொருளாதார நிலையை உலகல் ரீதியாக தரப்போகிறார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சூரியனும் இணைவுன்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா. இந்த இணைவானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க வேலைக்காக கடின முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் நமது மாணவ செல்வங்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் செவ்வாய் இணைவு குரு பரிவர்த்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகுதுங்க. அப்போ கவலைப்படாமல் மிக தெளிவான ஒரு நம்பிக்கையோட அரசாங்க வேலையில் முயற்சி எடுக்கிற நம்ம நேயர்கள் உறுதியாக தெளிவான நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் அமர்வதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸில் பலவிதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் வந்து லாபங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற தொழில் சார்ந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் காலபுருஷன் ராசியான 11ஆம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறனால இந்த வருடத்தில் ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் சொன்ன மாதிரியே தொழிலில் ஒரு சிறப்பான தன்மை, புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நான் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த கிரக நிலைகள் நமக்கு அமைச்சு கொடுக்குது. சரி, நல்ல விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த வருடத்தில் அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். சரி, இதை தவிர்த்து பாதுகாப்பான விஷயங்கள் என்ன, இந்த வருடத்தில் உலகியல் ரீதியாக என்னென்ன சில ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 2023 ஃபினிஷிங்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலமாகவே நம்ம அந்த நீர்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. கடல் சார்ந்த பிரச்சனைகள், மழை அதிகமாக பெஞ்சு நிறையா ஒரு சிக்கல்களை சந்தித்தோம், பேரிடர் இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் தான். இந்த 2024 இதோடைய தன்மை கொஞ்சம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது. வியாதிகள், சிறு சிறு வியாதிகள், புது புது வியாதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்க, கடல் சார்ந்த பகுதியில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வர வேண்டியிருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் கண்டிப்பாக தேவைங்க. அந்த செயல்பாடை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம். இந்த வருடத்தில் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றமும் அரசாங்க வேலையில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய நமது கிரகங்கள் இந்த 2024 அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு 3 கிரகங்கள் அல்லது 2 கிரகங்களாவது பயிற்சி ஆவாங்க. அதை வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் வருடக்கோள், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், அடுத்து ராகுகேது பகவான். இந்த 4 கிரகங்கள் தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து போவாங்க. ஆனால் இந்த வருடத்தில் வருடக்கோள்களான குரு பகவான் மட்டுமே 2024 ஆரம்பித்ததிலிருந்து மே மாதத்துக்கிட்ட மே மாதத்தில் நமது குரு பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி கடக்கிறார். ஆக மொத்தம் இந்த வருடத்தை முழு தன்மையுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலம் செயலாற்றுபவர் உறுதியாக குரு பகவானின் ஆசீர்வாதம் இருக்கப் போகிறது. ஏனென்றால் குரு பகவானின் செயல்பாடுகளை வைத்தே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடையப் போகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த 2024 இன்னொரு பெரிய ஒரு செயல்பாடு நடக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் புதியதாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஸோ கண்டிப்பாக இந்த 2024 பொறுத்து வந்து பார்ப்போம், எந்த நடிகர் அல்லது நடிகைகள் புதிய கட்சியை ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் அரசியல்வாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நேர்மையான அரசியல்வாதிகளுக்கு 2024 ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதே இது எல்லா பணங்களும் தனக்கே அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றும் அரசியல்வாதிகள் என்ற சூழ்நிலை இருப்பவர்களுக்கு உறுதியாக இந்த 2024 ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகற்றும். அவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் அல்லது வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த 2024 கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது உண்மை. யார் யாரெல்லாம் சரியான முறையில் மக்களுக்கு சேவை செய்யலையோ அவங்க உறுதியாக இந்த 2024 மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதே போல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே போல இன்னொரு விஷயமும் இதுல நடைபெறும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில விலை உயர்வும் ஏற்படும். அந்த விலை உயர்வுக்கு ஏற்றமாறு அவங்க பொருள்களையோட விலையும் ஏற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு. ஸோ ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான வருடம் கூட சொல்லலாம். ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான ஒரு மதிப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு நோய்க்கு நம்ம இந்தியா வந்து ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பாங்க. அது புற்றுநோய்க்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பஞ்சாங்கத்தில் இதுக்குரிய குறிப்புகளும் உண்டு. ஸோ அதனால் நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய, அனைவராலும் திரும்பி பார்க்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் 2024 ஏற்படுகிறது. கிரக நிலைகள் அதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது. மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா மழையினால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம், அதே போல் வெளி மாநிலமான உத்தரப்பிரதேசம், பீகார், மும்பை, இந்த அதுக்கப்புறம் ஒடிஷா, இந்த பகுதிகளெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெள்ளங்களால் சூழ்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை, அதே போல் சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், இடியினால் பெரிய பெரிய ஒரு பாதிப்பு, மழை பெய்யும்போது மிகப்பெரிய ஒரு இடி விழுந்து அதனால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள், இதெல்லாம் உலகியல் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பஞ்சாங்கத்தில் இதற்கான ஒரு சில குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. கவனமாக நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம். அது ஒரு பாதிப்பை என்ன செய்யலாம், தாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்கலாம், அல்லது பாதிப்பு வராமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நம்ம வழிபாடு மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்கிறத தெளிவாக சொல்கிறேன். வாங்க, 12 ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது, 12 ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். மேச ராசி நேயர்களுக்கு 2024 எப்படி இருக்க போகுது? இந்த 2024 நமது மேசராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களில் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது காலபுருஷன் ராசி அப்படின்னு சொல்லுவோம். 12 ராசி இருக்குது பார்த்தீங்களா? இதில் காலபுருஷன் ராசி அப்படின்னு சொல்லும்போது முதல் ராசியாக வருவதே நமது மேச ராசிக்காரங்க தான். அதனால தான் என்னவோ இந்த மேசராசிக்காரங்க எங்கே இருந்தாலும் முதன்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. தனக்கு மரியாதை, தனக்கு யார் வந்து சரியான முறையில் மரியாதையும் ஒரு மதிப்பும் கொடுக்காங்களோ அந்த இடத்துல மட்டும்தாங்க மேசராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தனக்கு மரியாதை அப்படிங்கிற செயல்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தைரியமான மேச ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. கடந்த ஒரு வருடம் மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம், தன்னுடைய வாழ்க்கையில் நினச்ச விஷயத்தை செய்ய முடியாமல் அதை மனசால் ஏற்றுக்கிட்டு நடக்கவும் முடியாமல் ரொம்ப போராடினீங்க. 2023 வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்ததுனால நிறைய ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் அந்த நிலையில் ஒரு மாற்றமான சூழ்நிலை தான் நமது 2024 உங்களுக்கு உறுதியாக இருக்க போகுது. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கிரகங்கள் எல்லாமே மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மேசராசியில் வந்து பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரங்கள் இருக்குது. என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கேது பகவானின் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், கேது பகவானின் நட்சத்திரம் மேசராசியில் இருக்குது. 4 பாதங்கள் ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 பாதங்கள் உண்டு. இதில் இந்த அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்களுமே மேசராசியில் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவான் நட்சத்திரம். சுக்கிர பகவானின் நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும் மேசராசியில் தான் அமர்ந்திருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகைன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து கார்த்திகை நட்சத்திரம்னு கூட சொல்லுவாங்க, ரெண்டுமே சொல்லலாம். அப்போ கிருத்திகை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதம் மட்டும் நமது மேச ராசியில் இருக்குது, சூரிய பகவான் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் கொண்ட அமைப்பு தான் மேச ராசி. மேச ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மேச ராசியில் உச்சம் பெற்ற கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதனால தான் சூரிய பகவான் இந்த ராசியில் உச்சம் பெற்றனால தான் மேச ராசிக்கு பட்டுன்னு கோவம் வந்துடும். யோசிக்கவே மாட்டாங்க, நான் யார் தெரியுமா அப்படின்னு பட்டுன்னு ஒரு கோவப்பட்டு சொல்லக்கூடிய தன்மைகள் இயல்பாகவே நமது மேச ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை சக்தி கொண்ட நமது மேச ராசி அன்பர்களுக்கு திருமணத்துக்குரிய சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய வருடமாக இந்த வருடத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த 2024 ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரங்க உறுதியாக திருமணத்துக்குரிய சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். அதாவது அண்ணனுக்கு கல்யாணம் முடியல, தங்கச்சி கல்யாணம் முடியல அப்படின்னு நினைக்கிற அந்த குடும்பத்தில் இருக்க மேசராசிக்காரங்க அந்த குடும்பத்தில் இருந்துட்டாலே அந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடந்துடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருநீ மேசராசிக்காரங்களுக்கே அலைன்ஸ் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து 25 வயது கடந்துருச்சு, எப்படா கல்யாணம் முடியும் அப்படிங்கிற ஃபீல் பண்ணி இருக்க நமது மேசராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு கைகூடி வரக்கூடிய காலமாக இந்த வருடத்தை எடுத்துக்கொள்ளலாம். என்றால் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்தை தன்னுடைய விசேஷ பார்வை மூலமாக பார்க்கிறார். குருவின் பார்வை 7ஆம் பார்வை மிகப்பெரிய ஒரு பார்வை. ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அலைன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா என்ன கேட்பாங்கன்னா குரு பார்வை இருக்கா? ஜோதிடர்கிட்ட போய் கிளைண்ட்டே கேட்குறாங்க ஆட்டோமேட்டிக்காக, குரு பார்வை வந்துருச்சா சாமி சொல்லுங்கள் அப்படிங்காங்க. அப்போ குருவின் பார்வை கிடைத்தால் திருமணத்துக்குரிய செயல்பாடில் நல்ல ஒரு மாற்றம் உறுதியாக உண்டு. சரி, ஓகே. இந்த மேசராசிக்காரங்களுக்கு குழந்தைகளுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நமது மேசராசி அன்பர்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு சாமி, குழந்தை பாக்கியம் ரொம்ப வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குற நமது மேசராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் ஒரு சிறப்பான தன்மை கட்டாயமாக இந்த வருடம் உங்களுக்கு மே மாதத்துக்குள்ளேயே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அந்த செயல்பாடு உறுதியாக உண்டு. குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும் என்று சொல்லலாம். சரி, ஓகே. இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை, இது வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறாங்க எல்லா ராசிக்காரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை வந்து கிடச்சிருமா, என் மகளுக்கு அரசாங்க வேலை கிடச்சிருமா, எப்படியாச்சும் ஒரு கால்னா காசுனாலும் அரசாங்க காசு வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிற சிந்தனை நம்ம எல்லார்ட்டுமே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மேச ராசிக்காரர்களுக்கு வருகிற மே மாதத்துக்குள் அந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா குரு உங்கள் ராசியில் அமர்ந்து சூரியன் செவ்வாய் இணைவான இந்த மாத தொடக்கத்தில் பார்வை மூலமாக தன்னுடைய 9ஆம் பார்வை மூலமாக பார்ப்பதனால் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு மேசராசிக்காரர்களுக்கும் உறுதியாக உண்டு. இந்த வருடத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மேசராசிக்காரங்களை உறுதியாக சொல்லலாங்க. ஏன்னா ஒரு மன அழுத்தம், மிகப்பெரிய போராட்டம், இதெல்லாம் கடந்து நீங்கள் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை அடையக்கூடிய காலம்தான் இந்த 2024. இந்த 2024 குரு பயிற்சி 6வது வரையும், அதாவது மே மாதம் ஸ்டார்டிங் வரையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்லி சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கே நீங்கள் தொடர்பு கொள்வீங்க. எங்கே போனாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை, சுப நிகழ்ச்சிகளுக்காகவே உங்களுடைய நேரத்தை செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். சரி, ஓகே. 2024 மே மாதத்துக்கு மேலே என்ன மாற்றம் வரப்போகுது நமது மேசராசிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு உட்காந்துருவார் பார்த்தீங்களா? ராசியில் 2ல் குரு உட்காந்துட்டா நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிறக்காண்டி என்னன்னாலும் செய்வீங்க. நான் கொடுத்துட்டேன், இந்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம், எதை நோக்கினாலும் பொருளாதாரம் இருந்தால் செய்வீங்க. ஒரு வேலை செய்யணுமா, காசு எவ்வளோ தருவீங்க சொல்லுங்கள், நீ காசை சொல்லுங்கள், நான் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற பேச்சு உங்களுக்கு இப்போ வரும் இந்த வருடத்தில். அப்போ பொருளாதார நிலையான சூழ்நிலைக்கு மேசராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு பொருளாதாரம் இருக்குது. பொருளாதாரம் நல்லா வரும். ஆனால் உங்கள் ராசியில் 12இல் அமர்ந்திருக்கும் ராகு பகவான் அந்த பொருளாதாரத்தை கொஞ்சம் லாக் பண்ணுறதுக்கான சூழ்நிலையும் ஏற்படுத்துவார். ஏன்னா ராகு அதே இடத்துல தானே உட்காந்துருக்காரு, குரு தானே உங்கள் ராசியை விட்டு கடந்து 2ஆம் இடத்துக்கு மே மாதத்துக்கு மேலே போகிறாரு. ஸோ ஆனால் ராகு உங்கள் ராசிக்கு 12இல் உட்காந்துருக்கனால விரைய செலவுகளை எடுத்து வைப்பார். தேவையில்லாமல் ஒரு இடத்துக்கு போவீங்க, அந்த இடத்துல போய் நீங்கள் வெறும் 3000 ரூபா செலவழிக்குன்னு போவீங்க, அங்கே போய் ஒரு 6000 ரூபா செலவழிஞ்சிடும். அப்போ என்ன பண்ணணும்னா செலவை குறைப்பதற்கான திட்டமிடுதல் உறுதியாக வேணும். திட்டமிடுதல் கரெக்டான முறையில் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு செலவு உறுதியாக குறைஞ்சிரும். 3000 ரூபா செலவழிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த 3000 ரூபா மட்டும் எடுத்துகிட்டு போங்க, கூட ஒரு 100 ரூபா அப்படிங்கிற வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் 5000 ரூபா கொண்டு போவோம், ஒரு 3000 ரூபாக்குள்ள செலவழிச்சிட்டு வந்துடும் நீங்கள் நினச்சி போவீங்க. அங்கே போனால் உங்கள் மனசு இந்த ராகு என்ன பண்ணுவார்னா மிகைப்படுத்தி காட்டி விரை செலவை கொஞ்சம் அதிகமாக்கிறார். அப்போ கொஞ்சம் நிதானமாக கரெக்டான ஒரு செட்டில்மெண்ட் போட்டு போனீங்கன்னா அந்த விரை செலவுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறீங்க. சரியா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். 6ல் கேது உட்கார்றது மிகப்பெரிய நல்ல ஒரு செயல்பாடு தான். ஆனால் இருந்தாலும் கடன் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கும் நமது மேசராசிக்காரர்களுக்கு கடன் வாங்கி ஒரு வீடு கட்டணும், கண்டிப்பாக கட்டலாம். கடன் வாங்கி ஒரு எஜுகேஷனுக்காண்டி ட்ரை பண்ணுறீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். கடன் வாங்கி ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்காக நீங்கள் முயற்சி எடுக்கீங்கன்னா செய்யலாம். ஆனால் கடனை வாங்கி வேறு யாருக்காவது கொடுத்தேன், இங்கிட்டு ஒரு 10,000 வாங்குறேன், நம்ம நண்பர் கேட்காரு, அந்த 10,000 கொண்டு போய் கொடுக்கன்னு சொன்னீங்கன்னா கொடுத்த காசும் உங்களுக்கு வராது. அந்த கடனை யார் கட்ட வேண்டியிருக்கும்? நீங்கள் தான் கட்ட வேண்டியிருக்கும். அதனால் கடன் வாங்குறது தப்பு கிடையாது. அந்த கடனை உங்களுடைய குடும்ப செலவுக்காக, உங்களுடைய முக்கியமான ஒரு முன்னேற்ற பாதைக்கான செலவுக்காக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை கிடையாது. அதேபோல் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மே மாதம் வரையும் நமது மேசராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும். உடல் ஆரோக்கியம்னா என்ன விஷயங்களை மெயினாக வந்து பாதிப்பு வரும் பார்த்திங்கன்னா, தலைவலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், டென்ஷன், தேவையில்லாத ஒரு டென்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள். அதே போல் பார்த்திங்கன்னா கால் வலி கொஞ்சம் இருக்கும். அதாவது பாதம் வலிங்கிறத முட்டி வலின்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த வலி இருக்கும். ஜாயிண்ட் பெயின் சொல்லுவோம்ல, அந்த ஜாயிண்ட் பெயின் கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே மருத்துவரை சரியான முறையில் நாடி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் உறுதியாக வெளியே வருவீங்க. ஸோ குருவின் பார்வை உங்கள் ராசியில் இப்போ அமர்ந்திருக்க குரு பகவான், அதாவது 2024 ஆரம்பத்தில் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்களுக்கு மிக முக்கியமான ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய அதாவது உங்கள் ராசியிலேருந்து 5ஆம் இடமான சிம்ம ராசியை பார்க்காரு பார்த்தீங்களா. அப்போ உங்கள் குழந்தையோட வளர்ச்சி நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கும். உங்கள் குழந்தை வந்து எங்கே போனாலும் பேர் வாங்கிட்டு வருவாங்க. இன்னார் மக சிறப்பாக செய்கிறா அப்படிங்கிற பேரும் புகழையும் உங்களுக்கு வாங்கி தரக்கூடிய அமைப்பு தான் இந்த 2024 ஆரம்பத்திலே தொடக்கத்திலேயே மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்போ ராசியை 3ஆம் பார்வையாக சனி பகவான் பார்ப்பதனால பார்வையில் ஒரு பாதிப்பு உண்டு. ஆனால் அவர் அமர்ந்திருக்கும் இடமானது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமா இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில் ஒரு முன்னேற்றம் உண்டு. தொழில் மேசராசிக்காரர்கள் தொடங்குவதாக இருந்தால் உறுதியாக மே மாதத்துக்கு மேல் உங்களுடைய புதிய முயற்சிகள், ஏற்கனவே சொன்ன மாதிரி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட நோக்கம் உங்களுக்கு உறுதியாக வேணும்னா மே மாதத்து வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்படாமல் புதிய தொழில் தொடங்கிட்டு மே மாதத்துக்குள்ளே எனக்கு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொன்னேன், நீங்கள் நல்ல வருமானம் வரும்னு சொன்னீங்க சாமி, 2024 அமோகமான வருமானம் சொன்னீங்க, ஆனால் இப்போ வரலையே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா கிரகங்கள் எப்போ ஒரு இடம் விட்டு இடம் மாறுது, தன்னுடைய பார்வையின் மூலமாக மாற்றங்களை கொடுக்கிறதோ அப்போ தான் அந்த நம்மளுடைய செயல்பாடுக்குரிய விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். சனி பகவானின் பார்வை உங்கள் ராசியில் விழுவதனால் கொஞ்சம் நிதானமாக செய்ய வேண்டிய காலகட்டமும் இருக்கிறது.
தொழில் என்று பார்க்கும்பொழுது மே மாதத்துக்கு மேல் நமது மேசராசி அன்பர்கள் உறுதியாக புதிய தொழில் தொடங்கலாம். பார்ட்னர்ஷிப் விஷயங்களில் தைரியமாக செய்யக்கூடிய காலம். ஆனால் பார்ட்னர்ஷிப் போடும்போது அந்த பார்ட்னரோட ஜாதகம் உங்கள் ஜாதகத்துக்கு ஒத்து போதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஏற்றுக்கிட்டு செயல்படுறது பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து அப்படியே பட்டுன்னு பேசிடுவீங்க. அப்போ உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்ற நபராக ஜாதக ரீதியாக ரெண்டு பேருக்கும் நன்றாக இருக்கிறதா என்பதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு பார்ட்னர்ஷிப் உறுதியாக இந்த வருடத்தில் போட்டுக்கொள்ளலாம். அதே போல் வெளிநாடு வெளி மாநிலங்கள் தொழில் ரீதியாக செல்வதற்கான வாய்ப்பு மே மாதத்துக்கு மேல் இருக்கிறது. இப்போ மேசராசிக்காரங்க ஏதாவது வெளிநாடு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா மே மாதத்துக்கு மேலே முயற்சி எடுங்க. உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுற்றுலா போகணும்னு நினைக்கேன், வெளிநாடு சுற்றி பார்க்க போகணும்னு நினைக்கேன்னா மே மாதத்துக்கு முன்னாடி போயிட்டு வாங்க. போன இடத்துல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. இந்த கிரகங்கள் உங்களுக்கு ரெண்டு வகையாக பிரித்து கொடுக்கு. பொருளாதாரத்தையும் கொடுக்குது, மன மகிழ்ச்சியும் கொடுக்குது இந்த வருடத்தில். ஸோ ரெண்டையும் ஒரு மிக சிறப்பான தன்மையில் பெறக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் மிகப்பெரிய ஒரு அதிகமான சதவீதம் பெறுகிற ராசியே மேச ராசிக்காரங்க தான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான தன்மைகளும் மிக மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்குது. இந்த வருடத்தில் நான் சொன்ன மாதிரி என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு சொன்னனோ அந்த விஷயங்களை கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா வெற்றி உண்டு. இந்த சில சின்ன பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு வழிபாடு சொல்லுங்கள் சாமி அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரர்கள் மலை மேலே இருக்கிற முருகன் கோவிலில் சென்று வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய சிறு சிறு பிரச்சனையை கூட உங்களை விட்டு தகுப்பொடியாகிவிடும், அப்படியே சின்ன சின்னமாயிரும். அந்த அளவுக்கு அந்த வழிபாடு உங்கள் வைப்ரேஷன் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.